அடுத்த மூணு வருஷத்துக்குள்ள ஆதார் அட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய தனிப்பட்ட அடையாள அட்டை இருக்கு இல்லையா, அதே போல் விவசாயிகளுக்கு விவசாய ஐடிங்கிற பெயரில் ஒரு புதிய அட்டையை நாங்கள் கொடுக்க போகிறோம்னு மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்படி இந்த விவசாய ஐடியில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படிங்கிறது தாங்க நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மாநில அரசுகளும் யூனியன் பிரதேசங்களும் உருவாக்கி பராமரிக்கும் வகையில் தான் இந்த விவசாய ஐடி, அதாவது ஃபார்மர் ஐடி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா, விவசாயியுடைய அந்த நிலம் பதிவுகள், அதே போல் விவசாயி வச்சிருக்கக்கூடிய அந்த கால்நடைகளோட எண்ணிக்கை, அப்புறம் விதைக்கப்பட்ட பயிர்கள் வந்து எவ்வளவு, அப்புறம் மத்திய மாநில அரசுகிட்டேருந்து அவங்க என்னென்ன திட்டங்களில் பயன்பெறாங்க, இது பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸையும் இதில் மொத்தமாக நாங்கள் இணைச்சிருவோம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு டிஜிட்டல் அடையாள அட்டையாக செயல்படுத்தப்பட போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடுதலாக இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பயிர்க்கடன் மற்றும் பயிர் காப்பீடு விவரங்களும் இதில் நாங்கள் சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்மர் ஐடி இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு விவசாயிகளுக்கான சென்ட்ரலைஸ்டு டிஜிட்டல் பப்ளிக் இன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக வடிவமைச்சு மத்திய அரசின் கனவு திட்டமான அக்ரிஸ்டாக்கின் முக்கிய அம்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டிஜிட்டல் அக்ரிகல்ச்சர் மிஷின் கீழ் மத்திய அரசின் ஏற்கனவே பதினோரு கோடி விவசாயிகளுக்கு டிஜிட்டல் அடையாளங்களான கிசான் கி பெக்ஷானை வந்து உருவாக்க திட்டமிட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த திட்டத்தினுடைய இந்த அக்ரிஸ்டாக் திட்டத்தினுடைய சோதனை முயற்சி வந்து பார்த்தீங்க அப்படிங்கும்போது மொத்தம் ஆறு மாநிலங்களில் வெற்றிகரமாக செயல்படுத்தியிருக்காங்களாம். அதில் உத்தரப்பிரதேசம், குஜராத்து, அப்புறம் மகாராஷ்டிரா, ஹரியானா, பஞ்சாப் மற்றும் தமிழ்நாடு இங்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பத்தொன்பது மாநிலங்களில் அக்ரிஸ்டாக் வந்து செயல்படுத்துவதற்காக வேளாண்மை அமைச்சகத்துடன் ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.